நாம் எல்லாருமே ஸ்கூலில் வந்து தோப்புக்கரணம் போட்டிருக்கோம். தோப்புக்கரணம் போடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே போல் கோயிலுக்கு போனாலும் நம்ம தோப்புக்கரணம் போடுவோம். இந்த தோப்புக்கரணத்தில் இருக்கிற அறிவியல் உண்மையை பற்றி இந்த இன்ஃபோ குயின் எபிசோடில் நம்ம பார்க்கலாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான எபிசோடுக்குள்ளே போகலாம் வாங்க.
Watching videos without subscribing is injurious to YouTubers மற்றும் உயிரை கொல்லும். உங்க குழந்தைக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா கண்டிப்பா இதை பண்ண வைங்க. என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உங்க குழந்தைக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா தோப்புக்கரணம் போட வைங்க. இந்த ஈஸியான எக்ஸசைஸ் மூலமா மூளையோட நியூரான் செல்கள் புத்துணர்ச்சி அடையுது. இந்த எக்ஸசைஸை டெய்லி 5 மினிட்ஸ் பண்றதால நம்ப முடியாத மாற்றங்களை உணரலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. மந்தமான மனநிலையில இருக்கிற மாணவர்களோட மூளை செயல்திறன் அவங்களோட காது நுனிகள்ல தொடுதல் மூலமா எக்ஸசைஸ் பண்றனால மூளை நினைவு செல்களோட வளர்ச்சி தூண்டப்பட்டு நினைவாற்றலும் ஞாபக சக்தியும் அதிகரிக்கிறது மட்டுமல்லாம அறிவு கூர்மையும் வெளிப்படுத்துது. இந்த மாதிரி கண்டினியூஸா பண்ண பண்ண மூளை சுறுசுறுப்படைஞ்சு விழிப்படைஞ்ச நினைவு செல்களோட ஆற்றல்னால மாணவர்களோட நினைவாற்றல் மேலோங்குது. இதுக்காக தான் மந்தபுத்தியுள்ள ஸ்டூடெண்ட்ஸை அறிவாற்றல் மிக்க மாணவர்களா ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாருக்குமே தோப்புக்கரணம் போடுறத ஒரு பனிஷ்மெண்டாவே வச்சிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும் போது உங்களுக்கும் இந்த பனிஷ்மெண்ட் வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல எஸ்ன்னு மென்ஷன் பண்ணுங்க.